ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் குட்டீஸ்லாம் ரொம்ப பிடிச்ச Veg lasagna ஒன்றும் இல்லைங்க, பீஸா தான் அது. நிறைய பேருக்கு வந்து பேஸ் கிடைக்காது, பீஸா பேஸ். அந்த மாதிரி இருக்கிறவங்க ப்ரெட்டை வச்சு இதை ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ரெட் சாஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வான்லியில் இந்த மாதிரி ஆயிலே விட்டுக்குங்க, பட்டர் வேணும்னு இல்லை. ஆயில் போட்டு கொஞ்சமாக ஜீரகம் போட்டு கொஞ்சம் இது வெங்காயம் போட்டுக்குங்க. கொஞ்சம் குட்டி குட்டியாக சாப் பண்ண வெங்காயம் போட்டு அப்புறம் மிக்சியில் கிரைண்ட் பண்ண இதை போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி, இது பெங்களூர் தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு மேக்ஸிமம் இது நாட்டு தக்காளி யூஸ் பண்ணாதீங்க. அதையும் நல்லா அரைச்சி போட்டுட்டு கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ஆரிகேனோ, கொஞ்சம் இது டொமேட்டோ கெச்சப் போட்டுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான். உப்பு கொஞ்சம் பண்ணிட்டோம்னா அந்த சாஸ் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் மோமோஸ் அந்த மாதிரி இது கூட ரெட் சாஸ் பாஸ்தா இருக்கும் இல்லையா, அந்த சாஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் சாஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸுக்கு அதே வான்லியில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கோங்க. இதுக்கு பட்டர் கொஞ்சமாக மைதா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அந்த வாசனை பச்சை வாசனை போக ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பால் விட்டு நல்லா திக்காக பண்ணிக்கோங்க. இது நிறைய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன், தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். ஒயிட் சாஸும் ரெட் சாஸும் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்காக ஒரு இது வரும். இல்லை கொஞ்சமாக உப்பு, ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸு, அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். ஸோ இப்போ ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டும் தாங்க பேஸு. நல்லா பீஸா மாதிரியே சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. ஈவன் பீஸா கூடவே நல்லா சீஸியாக ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே குட்டி குட்டியாக சாப் பண்ணி போடுறதுனால இது அதை விடவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ரெட் இருந்தால் போதும். இந்த மாதிரிலாம் சாஸ்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். இல்லை ரெட் சாஸ்க்கு பதிலாக நீங்கள் வீட்டில் பீஸா சாஸ் வச்சுருந்தா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸோ 2 சாஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு அந்த வெஜிடபிள்ஸ்க்கு வந்து வான்லியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தக்காளி, வெங்காயம், குடமிளகா, அப்புறம் கேப்சிகம், இது ஸ்வீட் கார்ன் எல்லாமே போட்டுக்கலாம். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சமாக போட்டுக்குங்க. உப்பு போட்டுக்கலாம். இல்லை கேரட் பீன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பன்னீர் போட்டுக்கலாம், மஷ்ரூம் போட்டுக்கலாம். நீங்கள் பீஸாவில் என்னென்ன போடுவீங்க அதுதான் போடணும். காய்கறினா எல்லாத்தையும் போடக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். பீஸாவில் என்ன போடுவாங்களோ அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஆரிகேனோ, சில்லி ஃப்ளேக்ஸ் அதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ரொம்ப வேகணும்னு இல்லை, ஒரு 80% குக் ஆனால் போதும். கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கலாம். காரம் வேணும்னா இல்லாட்டி பெப்பர் பவுடரே போட்டுக்கலாம், போதும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது மூணுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை செட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நம்ம ஃபஸ்ட்டு பண்ண ஒரு ரெட் சாஸ் பண்ணோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு ப்ரெட்டில் வந்து கார்னர்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கரெக்டாக உள்ளே செட் பண்ணிக்கலாம். இது சீரியஸாக ரொம்பவே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி பண்ணுவீங்க. வீட்டில் இருக்க தான் எல்லா பொருளுமே. அதுக்கு மேலே ஒரு லேயராக அந்த ஒயிட் சாஸ் பண்ணோம் இல்லையா, அதை ஃபுல்லாக ஒரு லேயராக போட்டுக்கணும். நல்லா ஃபுல்லாக கார்னர்லாம் வரா மாதிரி இது ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம பண்ணி வச்ச அந்த காய்கறி, அந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணோம் இல்லையா, அதை ஒரு லேயர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு லேயராக பண்ணுறது தான் அதுக்கு மெயினு. இதுக்கப்புறம் நீங்கள் சீஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு எப்படி செட் பண்ணணுமோ, நிறையா உங்களுக்கு ரெட் சாஸ் வேணால் நிறையா போட்டுக்கலாம், நிறைய ஒயிட் சாஸ் வேணும்னா ஒயிட் சாஸ் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த பன்னீர் இருந்தால் கூட போட்டுக்கலாம், க்ரஷ் பண்ணி நீங்கள். இதுக்கு மேலே நான் அந்த இது போட்டிருக்கேன், சீஸ், அந்த சீட் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்லைஸ், அந்த ஸ்லைஸை போட்டுக்கலாம். நிறையாவே போடுங்க, சீஸியாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு மேலே திருப்பியும் கொஞ்சமாக சீஸ், அந்த இது பண்ண தூவின சீஸ் அதையும் போட்டுக்கலாம். எகெயின் ஃபஸ்ட்லேருந்து அந்த மாதிரி ப்ரெட்டு, அப்புறம் ஒயிட் சாஸ், ரெட் சாஸ், அப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பழையபடி முத மாதிரியே நீங்கள் எதுவும் ஆர்டராக பண்ணல, உங்கள் இஷ்டம் தான், எப்படி வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே திருப்பி நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சீஸ் போட்டிருக்கேன் நிறைய. அதுக்கப்புறம் இந்த துருவின சீஸ் நிறையா போட்டேன் மேலே. அதுக்கு மேலே கொஞ்சமாக ஆரிகானோவும் சில்லி ஃப்ளேக்ஸ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் தூவி விட்டுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் 180 டிகிரியில் இதில் வச்சா போதும் ஓவனில். இல்லை நீங்கள் இதில் கூட வாண்டியில் கூட வச்சுக்கலாம். கடாயிலையும் அதே மாதிரி 10-15 நிமிஷம் வச்சிங்கனாலே போதும். சீஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பாருங்கள், சீஸியாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு. 10 நிமிஷம் தான். அந்த மேலே இருக்கிறது மெல்ட் ஆச்சுனாலே போதும். Because எல்லாமே நம்ம குக் பண்ணது எல்லாமே வேக வச்சு எல்லாம் பண்ணதுனால ரொம்ப நேரம் குக் ஆகணும்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, சீஸியாக மேலே இருக்கிறது மெல்ட் ஆகிடுச்சுனாலே போதும், எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு சீஸியான ஒரு பீஸா. என்னை கேட்டால் நான் அது மினி பீஸா, பிரெட் பீஸான்னு தான் சொல்லுவேன் இதை. ஸோ வெஜ்ஜில் லசாக்னா ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ சீஸியாக நல்லா இருக்குது பாருங்கள். ரெட் சாஸு, ஒயிட் சாஸ், அப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ், சீஸு எல்லாமே சேர்ந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அது நல்லா சூடாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இருக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சீஸியாக வருதுன்னு. பசங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ ப்ரெட்டு இதை வந்து நீங்கள் ப்ரௌன் ப்ரெட்டில் கூட பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்த ஒரு திருப்தி இருக்கும் நம்ம பசங்களுக்கு. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பீஸா பேஸு கிடச்சவங்க கூட இந்த மாதிரி ப்ரெட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். அது நல்லா வெந்து மொறுமொறுன்னு உள்ளே சாஃப்டாக வெளியில் மொறுமொறுன்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் பண்ணிடலாம். நீங்கள் கடாயிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும். ட்ரை பண்ணி பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வீடியோவை. Thanks for வாட்சிங்.